om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எதையுமே யோசிக்காம என் நெற்றியை தொடுன்னு சொன்னவனே இந்த murugan மேலே பாரத்தை போட்டு மனசார என்னையே நம்பி என் நெற்றியை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா வெற்றிகளும் கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். நீ நினச்ச காரியமும் நல்லபடியாக வெற்றிகரமாக கைகூடி வரப்போகுது. இந்த உலகத்துல எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு மனிதர்களும் எதுவுமே உனக்கு நிரந்தர சொந்தமில்லைன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உனது சொந்த பந்தங்களையும் நீ சேர்த்து வைத்த செல்வங்களையும் வச்சு வாழும் வரைக்கும் தான் இந்த உலகம் உன் கூட இருக்கும். என்னைக்காவது உன்னை விட்டு சில விஷயங்கள் பிரிஞ்சு போது சொத்து சுகம் உனக்கு இல்லைன்னு தெரிய வந்துச்சுன்னா மனிதர்கள் எப்போ எப்படி பறந்துக்கிட்டு தெரிச்சுக்கிட்டு உன்னை விட்டு விலகி போவாங்கன்னே சொல்ல முடியாது. அதனால மனிதர்களையும் சொத்து சுகங்களையும் பெருசாக நினைக்காம உன்னுடைய நல்ல குணத்தையும் நல்ல மனசையும் உனக்கான சொத்தாக நினைக்க பழகு. எப்போவுமே உன்னை சுற்றி இருக்கவங்க கிட்ட அன்போடும் பாசத்தோடும் நன்றி உணர்வோடும் கருணையோடும் நீ நடந்துக்கோ. நீயே இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சாலும் நீ செய்த செயல்களால் எல்லார் மனசிலும் எப்போதும் நிரந்தரமாக இருக்கணுன்ற எண்ணத்தோட நல்லபடியாக நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஆளாக இரு. நீ நீண்ட ஆயுள் 100 வருஷம் நல்லா வாழதான் போற. இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எப்போவுமே வாழ்ந்தா இவங்களைப் போல வாழணும்னு ஒரு உயர்வான உன்னத செயல்கள் செஞ்சு மறைந்த நல்ல மனிதரை உனக்கு எடுத்துக்காட்டாக வச்சுக்கிட்டு அவங்கள போல நீயும் மற்றவங்களுக்கு தான தர்மம் செஞ்சு நல்ல எண்ணத்தோட நல்ல உதவிகள் செய்து நல்ல செயல்களோட நல்ல புத்தி உள்ள பிள்ளையாக நீ வாழும்போது அது நிச்சயமாக உனக்கு வெற்றியவே கொடுக்கும். இந்த முருகப்பெருமான் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குது தானே? நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருக்கேன். நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. உன் வாழ்க்கையில் உனக்குன்னு ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு நீ ஓடிக்கிட்டே இரு. சில விஷயங்களை நான் காலம் தாழ்த்தி கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக உனக்கு உயர்வான வெற்றியை தரும் விதத்தில்தான் கொடுப்பேன். இந்த சமூகத்தில் வாழக்கூடிய சில பேர் உன்னை நிராகரிக்கலாம், உன்னுடைய செயல்களை அலட்சியப்படுத்தலாம், அல்லது உன்னை தூக்கி எறிஞ்சாலுமே கூட நீ ஒருபோதும் மனசுடைஞ்சு போகாதே. யாரெல்லாம் உன்னை அலட்சியமாக நினச்சாங்களோ, அற்பமாய் பார்த்தார்களோ அவர்களை விட உன்னை உயர்ந்த இடத்துக்கு போய் வாழ வைக்கிறதும் நான் உன்னை நிரந்தரமான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வைக்கும்படியும் நிச்சயமாக செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக தான் நீ எதிர்பார்த்த விஷயத்தில் உனக்கு வெற்றியை கொடுத்து உன் வாழ்க்கையவே வெற்றிகரமான வாழ்க்கையை மாற்றுறதுக்காக தான் என் நெற்றியை தொட சொன்னேன். இப்போதே உன்னுடைய சூழ்நிலைங்கிறது கண்டிப்பாக மாறத்தான் போகுது. வாழ்க்கையில் நீ பெருசாக ஆடம்பரமாக பெருசாக அலட்டிக்கிட்டு அகம்பாவத்தோடையோ ஆணவத்தோடையோ வாழ்ந்தது கிடையாது. ஆனால் உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கிறாங்கன்றதை நீ புரிஞ்சுக்கோ.
ஆடம்பரமாக வாழ்ந்து அளவில்லாமல் செலவு செஞ்சு ஒன்றுமில்லாமல் போனவர்களும் இந்த பூமியில் நிறைய பேர் இருக்காங்க. ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடைநிலையிலிருந்து உயர்ந்த இடத்துக்கு போனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க என் செல்வமே. மற்றவங்க கிட்ட இருக்கிற திறமை உன்கிட்ட இல்லையே நினைக்கிறதுக்கு பதிலாக அவங்கக்கிட்ட இல்லாத ஏதோ ஒரு திறமை உன்கிட்ட நிச்சயமாக இருக்குது. அது என்னங்கிறத நல்லா யோசித்து கண்டுபிடிச்சு அதை இன்னும் மெருகேற்றும் போது அது உன் வாழ்க்கையில் இன்னும் சிறப்பான வெற்றிகளை தரும். காலம் உன் கையில் இருக்குது. இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையை என் கைகளில் நான் வச்சிருக்கேன்றத நீ புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யும் போது எதுவுமே தப்பாக போகாது. உன்னை காப்பாற்றவும் உனக்கான நல்லதை செய்வதற்காகவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதை நினச்சி கவலைப்படுற? எல்லாமே சரியாகும், எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக நடக்கும்னு நீ ஏன் மேலே நம்பிக்கை வை. யாரையுமே குறைவாய் மதிப்பிட்டு அலட்சியம் செய்ய வேணாம். நீ யாரை அலட்சியமாக நினைக்கிறியோ நாளைக்கு அவங்கக்கிட்ட போய் மண்டியிட வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகலாம். உன் செயல்களுக்கான பலன் ஏதோ ஒரு வடிவத்தில் உன்னிடம் வந்து சேருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே யாரையும் அலட்சியமாக நினைக்காம எல்லாரையுமே உனக்கு சரிக்கு சமமாக நினச்சி எல்லார் மீதும் அன்பும் பாசமும் கொண்டு நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்திரும் என் செல்வமே. கர்மாக்கள் எப்போதுமே உனக்கு எதிராக வினையாற்றுவது கிடையாது. உன் செயல்களுக்கு ஏற்ற வினையத்தான் அது தருது. நீ நல்லது செஞ்சினா நல்லதை கொடுக்குது. நீ தவறான செயல்களை செய்யும் போது அதுவும் எதிர்வினையாக உனக்கு கஷ்டத்தை கொடுக்குது. இதை மட்டும் சரியாக புரிஞ்சுக்கிட்டீன்னா நீ ஒருபோதும் யாருக்கும் தவறோ தீங்கோ துரோகமோ செய்ய மாட்டாய்தானே. இந்த குறுகிய கால வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு நன்மை மட்டுமே செய்து நீ நல்லவனாக வாழ முயற்சி செய். அடுத்தவங்களுக்கு கேடு நினைப்பவனின் ஆடம்பரமான வாழ்க்கையை பார்த்து அவங்கள போல நம்ம வாழ்க்கை அமையலையே நினச்சி வருத்தப்படாத. அடுத்தவங்களை கெடுத்துட்டு அடுத்தவங்க குடியை கெடுத்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அடுத்தவனை ஏமாற்றி சொத்து சேர்த்து சுகமாய் ஆடம்பரமாய் வாழக்கூடிய மனிதனின் வாழ்க்கையை உன் வாழ்க்கையோட நீ ஒப்பிட்டு பார்க்க வேணாம். ஏன்னா அடுத்தவனை ஏமாற்றி வாழ்கிறவனும் அடுத்தவனை கஷ்டப்படுத்திட்டு தான் சுகமாக வாழக்கூடிய மனிதனின் வாழ்க்கை இன்னைக்கு வேணும்னா ஆடம்பரமாக இருக்கலாம். ஆனால் அவர்களோட இறுதி காலத்தில் அவர்களே தன் அழிவை தானே தேடிக்கொள்வார்கள். அதனால தான் கெட்டது செஞ்சுட்டு அப்புறமா சுகமாக வாழ்கிறவனை பார்த்து நீ ஆசைப்படாதன்னு சொல்கிறேன். நீ எப்போதுமே செய்வதும் சரி நினைப்பதும் சரி நல்லதாகவே இருக்கும்படி பார்த்துக்கிட்டினா நீ நினச்ச நல்ல விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு நல்லபடியாக நிறைவேற்றி கொடுத்துடுவேன்.
வாழ்க்கைங்கிறது ஒரு வாய்ப்பு. உனக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை நழுவ விடாமல் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிச்சிடணும். வாழ்க்கைங்கிறது ஒரு கடமை. உன்னுடைய கடமைகளை நீ முழுமையாக நிறைவேற்றும் போது உன் வாழ்க்கை சரியாக இருக்கும். வாழ்க்கைங்கிறது ஒரு குறிக்கோள். உனக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்காக முயற்சி செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிச்சு சாதிச்சு காட்டு. வாழ்க்கைங்கிறது ஒரு சோகம். அந்த சோகத்தை தாங்கிக்கிட்டு அதை தாண்டி நீ சுகத்தையும் சந்தோஷத்தையும் பெற முயற்சி செஞ்சினா வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சியாக உனக்கு மாறும். வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்போது, நீ சந்தோஷப்படுற அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதையும் அனுபவிக்க தயாராக இரு. வாழ்க்கைங்கிறது ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவத்தை பலப்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச அனுபவத்தையே இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அதை தொடர்ந்து உன் வாழ்க்கையை வாழும்போது எந்த வகையிலும் நீ தோத்து போகவோ ஏமாந்து போகவோ மாட்ட. எப்போவுமே யாரையும் பழி வாங்கணும், யாரும் உனக்கு செய்த கெடுதலுக்கும் துரோகத்துக்கும் பழிக்கு பழி செஞ்சிடணும்னு நினைக்காத. ஒரு மனிதனை அழிக்கணும், ஒரு மனிதனை கெடுக்கணும் அல்லது ஒருத்தனை பழி வாங்கணும்னு நினைக்கும் போதே அங்கேயே உன் நிம்மதி தொலைஞ்சு போயிடும் என் செல்வமே. எதுவாக இருந்தாலும் காலம் அதன் வேலையை சரியாக செய்யும், கச்சிதமாக முடிக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியாக இரு. வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் அதற்கு ஈடான ஒன்றை நிச்சயமாக நான் உன் கைகளில் கொடுப்பேன்னு புரிஞ்சுக்கோ. நீ என் மேலே முழு நம்பிக்கை வச்சு வாழ்க்கையை வாழும்போது எந்த விதத்திலும் நீ தோத்து போகும்படியோ கஷ்டப்படும்படியோ உன் அப்பன் murugan விட்டு வைக்க மாட்டேன். நீ எதை தேடுறியோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ எதை நினைக்கிறியோ அது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நடக்கும். மொத்தத்தில் நீ என்னிடம் வேண்டி கேட்டதையெல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். கொஞ்சம் கஷ்டத்தை சகிச்சுக்கிட்டு அதை கடந்து வர தயாராக நீ இருக்கும்போது அடுத்தடுத்து எல்லாமே உன் இஷ்டப்படி நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். நல்லவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. நீயும் என் மேலே நம்பிக்கை வச்சு நல்ல பிள்ளையாக வாழும்போது உன் வாழ்க்கையில் நீ தோக்கும்படியும் வெற்றி கிடைக்காம போகும்படியும் எப்படி செய்வேன்? இதோ இப்பொழுதே என்னை நம்பி வந்த உன்னை சிறப்பாய் வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோட, எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கணுன்ற எண்ணத்தோடு தான் என் நெற்றியை தொட சொன்னேன். வாழ்க்கையில் இன்ப துன்பம் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எதிர்த்து நின்று போராடணும்னு நான் சொன்னதை மறந்துடாத. நீ என் மேலே வச்சிருக்க அன்புக்கும் பாசத்துக்கும் பக்திக்கும் ஏற்றார் போலதான் நான் உனக்கு துணையாக இருந்து இப்போது எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கு நல்ல நேரம் பிறக்க போகுது. நம்பிக்கையோடு நான் சொல்கிறத கேட்டீனா நீ போகும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். இந்த முருகனின் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது.
என்னுடைய விருப்பம் இல்லாமல் என்னை யாருமே தரிசிக்க வர முடியாது. ஏற்கனவே பூர்வ ஜென்மத்தில் நீ நிறைய புண்ணியம் செஞ்சனால தான் இப்போது இந்த ஜென்மத்தில் என்னை வணங்கிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லை என் செல்வமே, உன் பூர்வ ஜென்ம பலன்களும் புண்ணியங்களும் இந்த பிறவியில் உனக்கான வெற்றியை கொடுப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த முருகப்பெருமான் நானே உன் துன்பங்களை போக்கி உனக்கு காட்சி கொடுத்து இன்பமயமான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். என் பரிபூரண அருள் உனக்கு கிடைக்க நீ எல்லா விதத்திலும் தகுதியான ஆளாக இருக்கும்போது உனக்கு எல்லளவுக்கு கூட சந்தேகம் வேணாம். ஏன்னா நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் அழகாய் சிறப்பாய் அற்புதமாய் நானே நடத்தி முடிச்சிடுறேன். நீ செஞ்சுக்கிட்டு இருக்க எல்லா காரியங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்க நானே ஒருபோதும் உன்னை விட்டு போக மாட்டேன். நீ என்னை வந்து சேருவதற்கும் உனக்கான காரியங்கள் வெற்றிகரமாய் நடப்பதற்கும் நீ பெருசாக எதுவும் கஷ்டப்பட வேணாம். முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும். என் நெற்றியை தொட்ட உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரமே எல்லா திசைகளிலிருந்தும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நீ நினச்ச காரியங்களெல்லாம் வெற்றிகரமாக கைகூடி வரும்படியும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். என்னை பரிபூரணமாக சரணாகதி அடைஞ்ச நீ இனிமே எதுக்காகவும் கலங்க வேணாம். இன்னையிலிருந்து உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் எல்லா துன்பங்களிலிருந்தும் நானே உன்னை விடுவிக்க போறேன். உன் பிரார்த்தனைகள் எதுவுமே இன்னும் நிறைவேறலை. நீ என்கிட்ட கேட்ட எதையுமே நான் உனக்கு செஞ்சு தரலன்னு மட்டும் நீ முடிவுக்கு வந்துடாத. ஒரு சின்ன எறும்பு என்கிட்ட வந்து பிரார்த்தனை வைத்தால் கூட அதை என் காதுகளால் கேட்டு அதற்கு உரித்தானதை நான் கொடுப்பேன். அப்படி இருக்கும்போது உன் பிரார்த்தனைகள் மட்டும் என் காதுகளில் கேட்காமலா போகும்? கூடிய சீக்கிரம் நீ கேட்ட அனைத்தையுமே உனக்கு நிறைவேற்றி தரப்போறேன். நீ எப்போதும் கவலைப்படாம இரு. யாரால உன் மனசு நொந்து போய் நீ கண்ணீர் விட்டியோ, யாரெல்லாம் உன் கண்களில் கண்ணீர் வருவதற்கு காரணமாக இருந்தாங்களோ அவர்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்து இந்த சமூகத்தில் உனக்குன்னு ஒரு உயர்ந்த இடத்தை கொடுக்க போறேன். எப்போதும் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இந்த உலகத்தில் படைப்பவன், காப்பவன், அழிப்பவன் என இம்மூன்றும் உன் அப்பன் murugan நானாகவே இருக்கேன். என் மேல நீ நம்பிக்கையோடும் பக்தியோடும் பாசத்தோடும் விசுவாசத்தோடும் இருந்தாலே, அந்த விசுவாசமும் பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் உறுதியாக இருந்தாலே என் கடைக்கன் பார்வையை நீ ஜெயிச்சிடலாம். என் பார்வை உன்னை எந்த துன்பங்களும் நெருங்க விடாம பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம என் பாதத்தை சரணடைந்த உன்னையும் எல்லா கவலைகளிலிருந்தும் விடுவிக்க போறேன். உன் மனசுக்கு பாரமா இருந்த அத்தனையையும் சரி செஞ்சு உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் தீமைகளிலிருந்து உன்னை விடுவித்து உனக்கான அழகான வாழ்க்கைய உன் கைகளில் ஒப்படைக்க போறேன்.
என்ன செஞ்சா உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும், உன் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்னு எல்லாமே எனக்கு தெரியும். நீ சந்தோஷப்படும்படியாக உனக்கு வெற்றியை கொடுப்பேன்.